என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியின் வாக்கினை அத்தனை சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. என் பிள்ளையே, உத்திர நாளில் இந்த தாயானவள் உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இரவு நேர பூஜைகளை செய்யக்கூடியவர்கள் இன்றைய நாளில் நிச்சயமாக செய்யலாம். பகல் நேர பூஜைகளை பங்குனி உத்திரத்தில் செய்யக்கூடியவர்கள் நாளைய விடியலில் செய்யலாம். என் பிள்ளையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி கொடுக்கின்ற வாக்கானது மிக பெரிய அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கப் போகின்றது. என் வாக்கினை கேட்டு முடித்த மறுநொடியே என் பிள்ளை எதிர்பார்த்த நல்ல விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்து இன்று என் வாக்கினை கேட்கின்றாயோ அதுபோல எந்த அளவிற்கு அந்த விஷயத்தை அடைவதற்காக உன்னுடைய முயற்சிகளை செய்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு அந்த விஷயம் உன் கைகளில் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வராகியானவள் உன்னை தேடி மிகவும் சுலபமாக வந்து விடுவாள் என்று நினைக்காதே. நான் இன்று வந்ததற்கு மிக முக்கியமான காரணம் இது போன்ற நல்ல நாட்கள் இன்று பங்குனி உத்திர நாளானது பௌர்ணமியோடு சேர்ந்து உனக்கு கூடி வருகின்றது. அதாவது கிரகணத்தோடு கூடி வருகின்ற இது போன்று நாட்கள் மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய விஷயம். அதிசக்தி வாய்ந்த அற்புத நாளில் என் பிள்ளை என்னுடைய அன்பினை பெறுகிறாய் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கிறாய் என்று அர்த்தம்தானே. என் தங்கமே, நல்லது என்றென்றும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கிறது என்பதனை உணர்த்தக்கூடிய விஷயங்கள்தான் இன்று உனக்கு நடக்கும். சில விஷயங்களை காணும் பொழுது என் பிள்ளையின் மனதிற்கு ஐயோ தடங்கல்கள் ஏற்படுகின்றதே, இனி நடக்காமல் போய்விடுமா என்று சந்தேகம் ஏற்படலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் இவை எல்லாமே உனக்கு நல்லதை கொடுப்பதற்கும் வெற்றியை கொடுப்பதற்குமாகத்தான் வந்தது என்பதனை அதன் பிறகு நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஆரம்பத்தில் ஒரு விஷயம் உனக்கு தோல்வியை கொடுத்தால் அந்த விஷயம் கொடுக்கின்ற வெற்றியை அதன் பிறகு உன்னால் மறக்கவே முடியாது. நீ உனக்கு உதவிட யாரும் இல்லை என்று வருந்தி நிற்கும் நேரத்தில் இந்த வராகியானவள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன்னை காண வந்து உனக்கு உதவிகளை செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, நில ஒளியின் பிரகாசத்தைப் போல உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் பிரகாசிக்கப் போகின்றது. நீ நினைத்ததை விடவும் மாற்றங்கள் அதிவிரைவாக நடக்கப் போகின்றது. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தான் நன்றாக இருக்கின்றேனோ இல்லையோ, தன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், தன்னை நம்பியவர்கள் நிச்சயமாக நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதானே. இந்த எண்ணங்களை கொண்ட உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும். மற்றவர்களுக்கு நல்லது நினைத்து என்னிடம் நீ வேண்டுதல் வைத்தால் உன்னுடைய வேண்டுதலைத்தான் நான் முதலில் நிறைவேற்றி கொடுப்பேன் என்கின்ற யுக்தியை தெரிந்திருக்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே அடுத்தவர்களின் நலனில் நிச்சயமாக அக்கறை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். உண்மையான அக்கறையை அடுத்தவர்கள் மீது நீ காட்டும் பொழுது, மற்றவர்களை நீ பார்த்து கொள்ள நினைக்கும் பொழுது, இந்த தெய்வம் உன்னை பார்த்து கொள்ளும், உனக்கானதை எல்லாம் செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, யாருடைய வார்த்தைகளும் உன்னை காயப்படுத்தும்படி இருக்குமானால், ஏன் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தையே உன்னை காயப்படுத்தினாலும் அந்த நேரத்தில் மட்டும்தான் அது உன் மனதில் நிற்க வேண்டும். அடுத்தது எதற்காக இந்த வார்த்தைகள் நம்மை காயப்படுத்தியது என்பதை புரிந்து கொண்டு அந்த விஷயத்தில் மீண்டும் தவறுகள் நடக்காதபடி என் பிள்ளை அதனை நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்றேன். உன் தாயானவள் நானும் பல முறை உன்னிடத்தில் கோபம் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அல்லது மீண்டும் மீண்டும் ஒரு தவறை செய்யும் பொழுது இதை செய்து விடாதே என்றுதான் அம்மா உன்னை எச்சரிக்கிறேன். என் தங்கமே, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற இந்த குறைவான நாட்களை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். அதிகமான நாட்களை வீணடித்து விட்டாயல்லவா? என் பிள்ளையின் நம்பிக்கை குறைகின்ற நேரத்தில் நீ ஆசைப்பட்டதும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததும் உனக்கு கிடைக்காமல் போய்விடத்தானே செய்கின்றது. வேண்டியது வேண்டியவாறே கிடைக்க வேண்டும் என்றால் நீ மனதிற்குள் வைத்திருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் தெளிவாக கொண்டிருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தைக்கு மனதிற்குள் தேவையில்லாத குழப்பங்கள் வந்துவிடக்கூடாது. வெற்றி விடியலில் தெய்வங்களை வணங்குகின்ற இந்த நாளில் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்கள் ஓடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் வென்று காட்டுவோம். நமக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல நேரத்தில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து பார். நிச்சயமாக அவை உனக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும். என் தங்கமே, அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் நீ பின் வாங்கி விடாதே. என் பிள்ளையே, உனக்கு நடப்பது எல்லாம் இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விடமாட்டேன் என்பதனை உணர்ந்து கொள். செய்கின்ற செயலை தெளிவாக செய். வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அதை நீ மனதார ஏற்றுக்கொள். இவற்றையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நீ நினைத்தது போல மன நிம்மதியோடு நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, மனதிற்குள் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்னாலும் மன திருப்தியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்று உருவாகி கொண்டிருக்கின்றது. யாருக்காக இந்த வாழ்க்கையை தொலைத்தோம், யாருக்காக இந்த வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் இல்லாமல் உனக்காக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அப்படி நீ வாழும் பொழுது உன்னை நம்பி இருப்பவர்கள் நிச்சயமாக உன்னுடைய அன்பினை பெற்றுக்கொள்வார்கள். வேண்டாம் என்று விட்டு செல்பவர்கள் அப்படியே உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையை, மனதிற்குள் அதிகமான ஆசைகளை சுமந்து செல்பவர்கள்தான் அது கிடைக்காமல் போகும் பொழுது மனம் வேதனை அடைவார்கள். ஆனால் போதும் என்று நினைப்பவர்கள், வாழ்க்கையில் கிடைத்தது போதும் என்று எண்ணுகின்றவர்கள் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் தனக்கு கிடைப்பதை வைத்து மன மகிழ்ச்சி அடைவார்களே தவிர ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் அவர்கள் மனம் வருந்திவிட மாட்டார்கள். கிடைத்தது ஒன்று போதும், தனக்கு கிடைத்தது வாழ்க்கையில் நல்லது என்று நினைத்து அதை சந்தோஷமாக அனுபவிக்கின்ற மனிதர்கள் எந்நாளுமே தோற்று போக மாட்டார்கள். ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது இந்த விடியலில் உனக்கான வெற்றியினை பெற்றுவிட வேண்டும் என்பதில் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உனக்கு சந்தேகம் உன் வாழ்க்கையின் மீது வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு வேறு யாராலுமே உன்னை காப்பாற்ற முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளை, முதலில் நீ உன் வாழ்க்கையின் மீதும் உன் மீதும் முழுமையான நம்பிக்கை வைத்து உன்னுடைய வெற்றியினை நீ உறுதி செய்து கொள். மற்றவை எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையின் அன்பு எனக்கு தெரியும். உன்னிடம் இருந்து அனைத்து உதவிகளையும் பெற்றவர்களுக்கு தெரியும். யாரும் உனக்கு நன்றி காட்ட வேண்டும், யாரும் நீ செய்த உதவிக்கு உன்னிடத்தில் அன்பு பாராட்ட வேண்டும் என்று எல்லாம் நீ எதிர்பார்க்காமல் உன்னோடு பழகுகின்றவர்களை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய அன்பை பெற்றுக்கொண்டு உன்னை விட்டு விலகியவர்களை நீயும் விட்டு விலகிச் சென்று உன்னுடைய மன மகிழ்ச்சியை நீ உனக்கானதாக உறுதி செய்து கொள். நீ சந்தோஷமாக இருந்தாலே உனக்கு எதிரில் இருப்பவன் தோற்றதாக ஆகிவிடும். எதிரியையும் துரோகியையும் பழி வாங்குவதற்கு ஒரே ஒரு விஷயம் உன்னுடைய சந்தோஷம்தான். உன்னுடைய மகிழ்ச்சிதான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. உன்னுடைய மகிழ்ச்சியை நீ சந்தோஷமாக காண்பித்து கொண்டே இரு. என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவான மன நிம்மதி கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியின் பிள்ளை நீ இனிமேல் நிச்சயமாக இது போன்ற செயல்களில் எல்லாம் தெளிவான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். யாருக்காகவும் உன்னுடைய நேரத்தை வீணடிக்காதே. வராகியின் அன்பு என்றுமே உன்னோடு தொடர்ந்து வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.